ஒரு மாதிரியா புது வீடு கட்டியாச்சு. இனி இதுக்கு சோஃபா, கதிரை, கட்டில் என எல்லாம் வாங்கணும். கையில வேற காசு இல்ல.
கையில காசு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. முற்பணம் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச தளபாடங்களை மாடர்ன் மொபைல் ஷோரூம்ல பெற்றுக்கொள்ள இப்பவே அழையுங்கள்.
மாடர்ன் மேபிள் GmbH கட்டணம் இல்லாமலேயே உங்கள் கனவு இல்லத்தை அழகாக்குங்கள்.
அதிவேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று சொல்லப்படுகின்ற AI தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு மறுபுறத்தில் உபத்திரமாகவும் இருந்து வருகிறது. இப்பொழுது இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகள் இணையதளத்திலே இடம்பெற்று வருகிறது. டீப் ஃபேக் என்று சொல்லப்படுகின்ற இந்த முறைமையை பயன்படுத்தி செயற்கை தொழில்நுட்பத்தின் உதவியோடு ஒருவரது முகத்தை மாற்றி தவறான முறையில் சித்தரித்து அவரை மானபங்கப்படுத்துதல் அல்லது அவரை தவறான முறையில் சித்தரித்து காணொளிகளை உருவாக்கி அவருக்கு அனுப்பி பிளாக்மெயில் செய்து பணம் பறிக்கின்ற செயற்பாடுகள் என்பன இணையதளத்தில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இது உலகம் முழுவதிலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற, அண்மையில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு குற்றமாக கருதப்படுகிறது. இந்த செயற்பாடுகள் சுவிட்சர்லாந்தையும் விட்டு வைக்கவில்லை. அண்மையில் சுவிட்சர்லாந்திலே இடம்பெற்ற ஒரு பாரிய சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை தோற்றுவித்திருக்கிறது. அதுவும் பாடசாலை மாணவர்களிடையே, பாடசாலை மாணவர் கும்பலுக்கிடையில் இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான செயற்பாடு இடம்பெற்றிருக்கிறது. சக மாணவிகளை புகைப்படம் எடுத்து அதனை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பம் மூலம் தவறாக சித்தரித்து அதை தங்களுடைய சக நண்பர்களுக்கு அனுப்புவதோடு மாத்திரமல்லாமல் பாலியல் இணையதளங்களில் பதிவேற்றம் செய்கின்ற மோசமான செயற்பாடுகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை இன்றைய செய்தியிலே பார்க்க இருக்கின்றோம். வணக்கம், நான் உங்கள் தேவாமதன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் குற்றமும் பின்னணியும். அண்மையில் டாகஸ் அன்சைகர் என்கின்ற ஒரு பத்திரிகை ஒரு செய்தியினை வெளியிட்டிருந்தது. அந்த செய்தியிலேயே சுவிட்சர்லாந்தின் ஜெர்மன் மொழி பேசுகின்ற பகுதியைச் சேர்ந்த ஒரு பள்ளியிலே 14 தொடக்கம் 19 வயதிற்கு உட்பட்ட மாணவர் குழு ஒன்று தங்களுடன் கல்வி பயிலுகின்ற சக மாணவிகளை அனுமதியின்றி புகைப்படம் எடுத்து அவர்களுடைய உடலையோ அல்லது முகத்தையோ தவறாக மாற்றி பாலியல் ரீதியிலான இணையதளங்களுக்கு, எல்லோருமே அணுகக்கூடிய முறையிலே இருக்கக்கூடிய பாலியல் ரீதியிலான இணையதளங்களுக்கு அந்த புகைப்படங்களையோ அல்லது அந்த காணொலிகளையோ பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் ஸ்னாப்சாட் என்று சொல்லப்படுகின்ற அந்த செயலி மூலம் பரப்பி இருக்கிறார்கள். இந்த செய்தியினை அந்த ஊடகம் தற்பொழுது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், அந்த மாணவர்கள் உருவாக்கிய, அதாவது AI தொழில்நுட்பம் என்று அடிப்படை அறிவு இல்லாத எவராலும் இயக்கக்கூடியது அல்லது எவராலும் செய்யக்கூடியவாறு இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு செயலி என்று சொல்லப்படுகிறது. அந்த செயலி மூலம் தொழில்நுட்ப அறிவு இல்லாத எவரும் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என்பது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதாவது நீங்கள் ஒருவரது புகைப்படத்தை அதிலே பதிவேற்றம் செய்கிறீர்கள், அதிலே ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரே கிளிக்கிலே அவர்களினுடைய ஆடையை நீக்கி அவர்கள் ஆடையற்றவர்களாக மாற்றக்கூடியவாறு அந்த அப்ளிகேஷன் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்த அப்ளிகேஷன் இலவசமாக கிடைக்கிறது என்கின்ற பொழுது அந்த மாணவர்கள் அதை இலவசமாகவே டவுன்லோட் செய்து எந்த விதமான தொழில்நுட்ப அறிவு இல்லாவிட்டாலும் கூட இலகுவாக பயன்படுத்தக்கூடியவாறு இருந்திருக்கிறது. இந்த சம்பவங்கள் கடந்த 2025ஆம் ஆண்டு கால பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக அந்தந்த கண்டோன்களுக்குரிய சிறார் வழக்கறிஞர்கள் அலுவலகம் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். சட்ட ரீதியாக பார்க்க போனால் இது மிக தெளிவான ஒரு குற்றச்செயல் என்பதை சூரிச் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சட்டவியல் நிபுணரும் வழக்கறிஞருமான மார்டின் வைஸ் என்பவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஒருவருடைய அனுமதி இல்லாமல் அவரை ஆபாசமாக சித்தரிப்பது அல்லது அவருடைய புகைப்படங்களை ஆபாச புகைப்படங்களாக மாற்றுவது என்பது அனுமதிக்க முடியாத குற்றச்செயலாக பார்க்கப்படுகிறது. அதுவும் அந்த புகைப்படங்களில் இருப்பவர்கள் 18 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருந்தால் சுவிட்சர்லாந்தை பொறுத்த மட்டில் அது பாரிய குற்றச்செயலாக பார்க்கப்படுகிறது. அதை அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்திருந்தாலும் கூட அதற்கு கடுமையான தண்டனைகள் சுவிட்சர்லாந்து சட்டத்திலே கொடுக்கப்படுகிறது. இவ்வாறான உள்ளடக்கங்களை உருவாக்குவதும் பகிர்வதும் சிறார்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. சுவிட்சர்லாந்திலே 10 வயது முதல் குற்ற பொறுப்பு அமுலாகும் என்பதால் இந்த வகையான செயல்களில் ஈடுபடுகின்ற சிறார்கள் சட்ட ரீதியான விளைவுகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். இவ்வாறான வழக்குகளில் இறுதி தீர்ப்பை நீதிமன்றம் தான் தீர்மானிக்கும் என்பதை நாங்கள் இங்கு கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு கடுமையான மன அழுத்தம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய படங்கள் பரவுவதால் மனநிலை பிரச்சனைகள், அதே போன்று அவமான உணர்வுகள், பாதுகாப்பு இன்மை போன்ற தீவிர விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் நிபுணர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு மேலும் ஒரு முக்கியமான சிக்கலை வெளிப்படுத்துகிறது. அதாவது உலகளவில் எளிதாக அணுகக்கூடிய வணிக தளங்கள் மூலம் போலியான பாலியல் சார்ந்த உள்ளடக்கங்களை உருவாக்கி சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரப்ப முடிகிறது. இதனால் கிடைக்கின்ற லாபம் உலகளாவிய அளவில் இருந்தாலும் கூட அதனுடைய பாதிப்பு இவ்வாறான பள்ளிகள், அதே போன்று அதை சார்ந்திருக்கின்ற குடும்பங்கள், அதே போன்று இளைஞர்களிடையே நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உங்களுக்கு தெரியும், சமீப வாரங்களிலே எலான் மாஸ்கினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய குரோக் என்கின்ற ஏஐ தளம் ஒரு சர்ச்சையினை சந்தித்திருந்தது. அவருடைய எக்ஸ் தளத்தில், அதாவது முன்னர் ட்விட்டர் என்று அழைக்கப்பட்டு பின்னர் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட அந்த தளத்திலே கட்டண பயனர்களுக்கு வழங்கப்பட்ட சில அம்சங்கள் சர்ச்சைக்கு உள்ளாகியிருந்தது. ஆனால் மாணவர்கள் பயன்படுத்தியதாக கூறப்படும் இந்த இலவச இணையதளம் இன்னும் கவலைக்கிடமானதாகவே கருதப்படுகிறது. இதில் சிறார்களும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். 18 வயதுக்கு மேல் என உறுதிப்படுத்தப்பட வேண்டிய அவசியமோ, மின்னஞ்சல் பதிவு செய்வதோ, கணக்கு திறப்பதோ தேவையில்லை என்றும், முற்றிலும் பெயர் இல்லாமல் அல்லது போலியான பெயரை பயன்படுத்தி இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தளத்தினை பயன்படுத்த முடியும் என்கின்ற ஒரு கூற்றையும் தெரிவித்திருக்கிறார்கள். அடிப்படை தொழில்நுட்ப அறிவு இல்லாத ஒருவரால் கூட ஒருவருடைய புகைப்படத்தை பாலியல் ரீதியாக மாற்ற முடியும் என்கின்ற தளங்களுக்கு பின்னால் யார் யார் இருக்கிறார்கள் என்கின்ற தகவல்களை ஆராய்வதற்கு சுவிட்சர்லாந்தினுடைய டாகஸ் அன்சைகர் என்கின்ற ஊடகம் முன்முனைகிறது. அந்த முயற்சியின் பயனாக அதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் அல்லது அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்ளிகேஷனை உருவாக்கியவர்கள் யார் என்பதை அவர்கள் ஓரளவுக்கு கண்டறிகிறார்கள். சீனாவினுடைய சென்ஜென் நகரில் வசிக்கும் 44 வயது நபர் ஒருவரை இதை இயக்குவதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஊடகத்தினால் அவரிடம் கருத்து கேட்டு அனுப்பப்பட்ட கோரிக்கைகளுக்கு இதுவரையில் எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்பதையும் அந்த ஊடகம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. சுவிட்சர்லாந்தில் செயற்கை நுண்ணறிவை தவறாக பயன்படுத்துவது, பள்ளி மாணவர்கள் டீப் ஃபேக் என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தவறான புகைப்படங்களை சித்தரிப்பது, அதே போன்று இணைய பாதுகாப்பு, சிறார் பாதுகாப்பு போன்ற பிரச்சனைகள் குறித்து இந்த சம்பவம் மீண்டும் ஒரு சர்ச்சையினை உருவாக்கி இருக்கிறது. கல்வி நிறுவனங்கள், பெற்றோர்கள் மற்றும் அதிகாரிகள் இப்போது இந்த புதிய தொழில்நுட்ப ஆபத்துக்களை எதிர்கொள்ள ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த செய்தி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். மீண்டும் நல்லதொரு தகவல், நல்லதொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.